திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை நேருஜி கலையரங்கத்தில் வைத்து அன்பாடும் முன்றில் திட்டம் துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன், பாளை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வகாப், நெல்லை மாநகராட்சி துணை மேயர் KR Raji, நெல்லை மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர் சுகன்யா, மாநகர காவல் துணை ஆணையாளர் அனிதா மற்றும் அரசு அலுவலர்கள், பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள், மாணவ மாணவியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் மாணவர் பேரவையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. அதேபோல அன்பாடும் முன்றில் திட்டத்தில் சிறப்பாக பணியாற்றிய ஆசிரியை ஆசிரியர்களுக்கு கேடயமும் விருதுகளும் வழங்கப்பட்டது. இதில் திருநெல்வேலி மாவட்டம் Kadambankulam ஆதி திராவிடர் மேல்நிலைப்பள்ளி முதல்வர் சுந்தரம் அவர்களுக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் அன்பாடும் முன்றில் திட்டத்தினை சிறப்பாக செயல்படுத்தியமைக்காக பாராட்டு சான்றிதழும் கேடயமும் வழங்கப்பட்டது. உடன் Kadambankulam ஆதி திராவிடர் மேல்நிலைப்பள்ளி மேலாண்மை குழு தலைவர் உறுப்பினர் பட்டதாரி ஆசிரியை கலைச்செல்வி, மாணவி துர்கா சுந்தரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
என் பேர் மு. துர்கா சுந்தரி. நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். அரசு ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளி, Kadambankulam. எனக்கு அன்பாடும் முன்றில் ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கள் ஸ்கூலில் அது நடைபெறுது. அதில் நிறைய நல்ல விஷயம் கற்றுக்கிறேன். நன்றி. மு. துர்கா சுந்தரி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கலைச்செல்வி. பட்டதாரி ஆசிரியராக Kadambankulam அரசு ஆதிதிராவிடர் மேல்நிலைப்பள்ளியில் பணியாற்றி வர்றேன். இந்த அன்பாடு முன்றில் திட்டத்தில் பொறுப்பாசிரியராகவும் இருக்கிறேன். இந்த திட்டம் மாணவர்கள்கிட்ட நிறைய ஒற்றுமையை வளர்க்குது. அப்புறம் நிறைய நல்ல பழக்கங்கள், காலம் தவறாமை, தன் சுத்தம், கல்வி செயல்பாடுகள், கல்வி இணை செயல்பாடுகள், முதன்மை பொறுப்புகள் அப்படின்னு ஒரு 5 தலைப்புகளில் மாணவர்களை ஒழுங்குபடுத்துது. இந்த திட்டம் நல்ல வரவேற்பும் இருக்குது. எங்கள் பள்ளிகளில் மாணவர்களை ஒழுங்குபடுத்துறதுக்கு மிக சிறந்த பங்காற்றுது. இந்த திட்டத்தை கொண்டு வந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வணக்கம். Kadambankulam அரசு ஆதிதிராவிடர் நல மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் உறுப்பினராக இருக்கின்றேன். எமது பள்ளியின் வளர்ச்சிக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து வருகிறேன். இந்த அன்பாடு முன்றில் நிகழ்ச்சி நமது பள்ளியில் 4 குழுக்களாக பிரிந்து நல்ல செயல்பட்டு வர்றாங்க. ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் தன்னார்வம் வரக்கூடிய அளவில், முயற்சி வரக்கூடிய அளவில் ஒரு ஆரோக்கியமான செயல்பாடாக இந்த திட்டம் வந்து நல்ல செயல்பட்டு வருகிறது. பிள்ளைகளும் ஒழுங்காக காலையிலேயே பள்ளிக்கூடத்துக்கு போயிடுறாங்க. ஒவ்வொருவரும் தன் குழுக்களை சிறப்பான முறையில் கொண்டு வர வேண்டும் என்ற ஆர்வத்தோடு செயல்பட்டு வர்றதுனால இந்த திட்டம் ஒரு அருமையான திட்டம். இதை வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுந்தரம், தலைமை ஆசிரியர், அரசு ஆதி திராவிடர் நல மேல்நிலைப்பள்ளி, Kadambankulam, திருநெல்வேலி மாவட்டம். அன்பாடும் முன்றில் இந்த நிகழ்ச்சி நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் மிக சிறப்பாக எல்லா பள்ளிகளையும் செயல்படுத்தப்பட்டு வருது. ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு திட்டம்னு சொல்லுவேன். மாணவர்கள்ட்ட ஒற்றுமையை வளர்க்குறதுக்கு இது ஒரு மிக அருமையான திட்டம். அது மட்டும் இல்லை, பையங்க ஸ்கூலுக்கு கரெக்ட் டைமில் இப்போ வர்றாங்க. பையங்க வந்து லீவு விடுப்பு அதிகமாக எடுப்பது கிடையாது. மாணவர்கள் வந்து நல்ல கல்வி இணை செயல்பாடுகள்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் நல்ல ஈடுபாட்டோடு இருக்கிறாங்க. ஒவ்வொரு குழுவும் போட்டி போட்டு ரொம்ப சிறப்பாக செயல்படணும் அப்படின்னு போட்டி போட்டு ஒரு அந்த ஹெல்த்தி காம்படிஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு ஆரோக்கியமான போட்டி மாணவர்கள் மத்தியில் இப்போ வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ இந்த அருமையான திட்டத்தை ஏற்பாடு செய்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.